சேலம் மாவட்டம் ஆத்துார், தலைவாசல், கெங்கவல்லி பகுதிகளில் பருத்தி, மரவள்ளி, மக்காச்சோளம், மஞ்சள், கரும்பு, வாழை, கறிவேப்பிலை உள்ளிட்ட பயிர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. நேற்று முன்தினம் மதியம் தொடர்ந்து 2 மணி நேரம் ஆத்துார், தலைவாசல் பகுதியில் சூறாவளி வீசியது. சில இடங்களில் லேசான மழை பெய்தது. இதனால் வெள்ளையூர், பகடப்பாடி, கவர்பனை, பின்னனுார், கிழக்குராஜாபாளையம், புளியங்குறிச்சி, திட்டச்சேரி, சிறுவாச்சூர், மணிவிழுந்தான், காட்டுக்கோட்டை, சதாசிவபுரம், அம்மம்பாளையம், கல்லாநத்தம் உள்ளிட்ட இடங்களில் 500 ஏக்கருக்கும் மேலான மக்காச்சோள பயிர்கள் முறிந்தன. கதிர்கள் பிடித்துள்ள நிலையில் பயிர்கள் கீழே விழுந்ததால் விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பாதிப்பு ஏற்பட்ட இடங்களில் வேளாண் அலுவலர்கள் கள ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இழப்பீடு தொகையை எதிர்பார்த்து விவசாயிகள் காத்திருக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் வெள்ளையூர் கிராமம் பகடப்பாடி புளியங்குறிச்சி. நேற்றுக்கு மணி 2-3 மணி வாக்கில் சூறை காற்று வந்து எல்லாம் பூரா காடும் ஒரு 400-500 ஏக்கருக்கு எல்லாம் சேதமாகி போச்சு. கவர்மெண்ட்டில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க வந்து பார்க்கவே இல்லைன்னா இழப்பீடு கொஞ்சம் பார்த்து சரி பண்ண பார்த்து செஞ்சு கொடுக்கணும். எல்லாம் பூரா காடும் எல்லாம் ஒடிச்சு கிடாச்சு. எல்லாம் முழங்காலுக்கு மேலே எல்லாம் தூரம் இப்போ சப்சாடு எல்லாம் பண்ணி வச்ச காடு பூரா ஒரு 500 ஏக்கரு. கொஞ்சம் பார்த்து ஏதோ கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அதிகாரிகளை கொஞ்சம் அனுப்பிச்சுட்டு.
இதுகுறித்து தலைவாசல் வேளாண் அலுவலர்கள் கூறுகையில், மணிவிழுந்தான், காட்டுக்கோட்டை, சிறுவாச்சூர், கவர்பனை, வெள்ளையூர் பகுதிகளில் ஆய்வு நடக்கிறது. ஆய்வறிக்கை மாவட்ட நிர்வாகத்திடம் வழங்கப்படும் என்றனர்.